இப்போ யாரு ஜெயிக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு?
அதிகபட்ச ஜெயிக்கும் எடப்பாடிக்கு தான் இருக்கு. எடப்பாடி தான் நம்பர் ஒன்.
நான் இப்போ கூட எம்பி எம்எல்ஏஸ்க்குலாம் நான் கேஸ் பார்த்துட்டு இருக்கேன். எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா, எம்பி எம்எல்ஏ எந்த எம்பி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் நாங்கள் கேஸ் இங்கே எங்களை மாதிரி நிறைய மந்திரவாதிகள் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
பணம் கொடுத்தால் போதும், பெற்ற தாயையும் கூட்டிக் கொடுப்பார்கள் இந்த ஜோதிடக்காரர்கள்.
அதற்கு ஒரு மகா யாகம் செய்ய வேண்டும்.
உங்கள் கடவுளையே விற்று காசாக்கும் அயோக்கியர்கள்.
இல்ல காளியை நிர்வாணமா பாக்குறேன்.
உங்கள் ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் இரத்த காட்டேரிகள் சாமியார்களும் ஜோதிடர்களும்.
இந்த பணம் பூரா தண்ணியில மிதந்துகிட்டு இருக்கும். அதை எடுத்துட்டு போய் வச்சு ஏழு நாள் சாப்பிடுவோம் ஒரு பணத்தை.
உங்களுக்கு நினைவிருக்கும், கடந்த இரண்டாயிரத்து இருபது தொடங்குவதற்கு முன்பே இந்த ஜோதிடர்கள் என்ன கூறினார்கள்?
நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும்.
இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது, எப்போதும் கண்டிராத அளவுக்கு மிகுந்த செல்வாக்கை தரப்போகிறது என்று சொன்னார்களே, உங்களுக்கு நினைவிருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு புத்தாண்டு சிறப்பு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நமக்கெல்லாம் எப்படி இருக்கப் போகிறது, எதையெல்லாம் அள்ளி வாரி வழங்குகிறது என்பதையெல்லாம் சிறப்பாக பேசுவதற்காக
இந்த ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில சொன்னோம்னா பிரமாண்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில சொன்னோம்னா
அடங்கொம்மால.
அதாவது ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த இயற்கை சீற்றம், பேரழிவு இதுக்கெல்லாம் இனிமேல் எந்த விதத்திலையும் கெடுதல்கள்லாம் நடக்காது.
அடங்கொம்மால.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இந்திய திருநாட்டிலே வாழக்கூடிய குடிமக்கள் அத்துணை பேருக்குமே இருக்க போகுது.
ஆண்டினுடைய மத்திய பகுதியில் அவர்களுக்கு வெளிதேச பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ வெளிநாட்டில் குடிபுகிறதுக்கோ அற்புதமான வாய்ப்பு உண்டு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
அடங்கொம்மால.
அந்த ஆண்டு பிறப்பதற்கு முன்பே கொரோனா என்ற ஒரு கொடிய வைரஸ் இவ்வுலகை தாக்க தொடங்கிவிட்டது. நாளுக்கு நாள் அதிக அளவில் உலகம் முழுவதும் பல லட்சக்கணக்கான மனித உயிர்களை உண்டு விழுங்கியது அந்த கொரோனா என்னும் கொடிய அரக்கன். இந்த கொடிய அரக்கனிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள மக்கள் எவ்வளவோ போராடினார்கள்.
It's not a joke. I don't know what more or how much more I could express.
அதை பரவாமல் தடுக்க ஆளும் அரசுகள் ஊரடங்கு உத்தரவையும் பிறப்பித்தது.
Trying to find a way home. Some of them plan to walk for thousands of miles before they can make their way home.
இதன் காரணமாக வேலைக்கு செல்லாமல், உணவு கிடைக்காமல் பட்டினி கிடந்து பலியான உயிர்கள் ஏராளம். கொத்து கொத்தாக மனிதர்கள் செத்து கிடந்தார்கள். அவர்களை அடக்கம் செய்யக்கூட யாரும் முன்வரவில்லை.
இந்த ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா பிரமாண்டம்.
அடங்கொம்மால.
அனைவருக்கும் வணக்கம்.
அடங்கொம்மால.
பெரிய பெரிய கோவில்களெல்லாம் இழுத்து பூட்டப்பட்டன. மனிதர்களை படைத்த அந்த கடவுள் கண்ணுக்கு தெரியாத வைரசுக்கு பயந்து தற்கொலை செய்து கொண்டார். ஒரு நாட்டையே ஆளும் பிரதமர் விளக்கு பிடித்தால் வைரஸ் செத்து போகும் என்று மக்களை ஏமாற்றி முட்டாளாக்கினார். செத்த பிணத்தை வைத்து எப்படி பணம் சேர்க்கலாம் என்பதையே மந்திரமாக வைத்திருக்கும் மந்திரவாதிகள் ஒரு பக்கம், யாகம் செய்தால் எல்லாம் சரியாகும் என்று கோடிகளில் கொள்ளையடிக்க பார்த்தார்கள்.
ஏன் யூஸ் பண்ணாம இருக்கீங்க? இது கொரோனா ஒழிஞ்சு போறதுக்காக மட்டுமல்ல, இந்தியில் சுபிட்சம், ஐஸ்வர்யம், பொருளாதார வளர்ச்சி எல்லாமே உண்டாகும். அதற்கு ஒரு மகா யாகம் செய்ய வேண்டும். உலகத்தை காப்பாற்றுவதற்காக நமக்கு இது பண்ணலாம்.
தன் உயிரையும் துச்சமாக நினைத்து முன்கள பணியாளர்களாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட எத்தனையோ தூய்மை பணியாளர்கள். உயிர்களை காப்பாற்றவே நான் மருத்துவம் பயின்றேன், என்னை தாண்டி எந்த உயிரையும் பறிக்க நான் விடமாட்டேன் என்று உயிரை கொல்லும் அந்த கொடிய வைரசுக்கு எதிராக நின்று ஒரு போரை நடத்தி அதில் வெற்றியும் கண்டார்கள் நம் மருத்துவர்கள்.
அதாவது தெய்வ கோபத்துக்கு மருந்து சாப்பிட்டால் போராது, அதுக்கு யாகங்களும் பூஜைகளும் செய்ய வேண்டும்.
கூட்டம் கூடினால் வைரஸ் பரவும் என்பதால் கூட்டத்தை கலைக்க காவல்துறை நண்பர்களும் வெகுபாடுபட்டார்கள். எத்தனை பேர் செத்தாலும் அந்த பிண குவியலுக்கு நடுவே அமர்ந்து பேரம் பேசுவார்கள் இந்த பிணந்தின்னி சாமியார்கள்.
அதற்கு ஒரு மகா யாகம் செய்ய வேண்டும்.
அத்தனை போராட்டங்களுக்கும் மத்தியில் வென்று நின்றது மனிதாபிமானம் என்ற மதம் சாராத மந்திரம் மட்டுமே. யாகம் நடத்த வேண்டும், அதற்கு இத்தனை கோடி பணம் வேண்டும் என்று கேட்டவர்கள் ஒருபுறம், கடவுள் கோபமாக உள்ளார், கடவுளை அமைதிப்படுத்த வேண்டும், அதற்காக எனக்கு பணம் கொடுங்கள் என்று ஏமாற்றி பணம் பறிக்கும் கும்பல் ஒரு பக்கம், கடவுள்தான் இந்த வைரஸை பூமிக்கு அனுப்பி உள்ளார் என்று கடவுளை கொச்சைப்படுத்தியது மட்டுமல்லாமல், கடவுள் அனுப்பி வைத்த வைரஸை எனது மந்திரத்தால் கொன்றொழிக்கிறேன், அதற்கு பணம் கொடுங்கள் என்று சொன்ன சாமியார்களுக்கு மத்தியில் போட்டி போட்டுக்கொண்டு மக்களுடன் மக்களாக உணவு பொட்டலங்களை வழங்குவதும், உயிருக்கு போராடும் மக்களை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்ப்பதும், பெற்றவனே தொட மறுத்த அந்த மகனின் பிணத்தையும் சுமந்து அடக்கம் செய்த எனது இஸ்லாமிய தோழர்கள், அவர்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? அதேபோல பிணக்குவியலுக்கு நடுவே அமர்ந்து பேரம் பேசிய அந்த சாமியார்களுக்கு என்ன பாடத்தை கற்பிக்கப் போகிறோம்? கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன் மக்களின் அறியாமையை பயன்படுத்தி நிறைய சாமியார்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து ஒரு கட்சிக்கு எதிராக பேச வைத்தார்கள்.
இப்ப யாரு ஜெயிக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு?
அதிகபட்ச ஜெயிக்கும் எடப்பாடிக்கு தான் இருக்கு. எடப்பாடி தான் நம்பர் ஒன்.
பணம் கொடுத்தால் போதும், பெற்ற தாயையும் கூட்டிக் கொடுப்பார்கள் இந்த ஜோதிடக்காரர்கள். அந்த ஜோதிடம் சொல்வது உண்மை என்றால் ஏன் அந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரவில்லை?
நான் இப்போ கூட எம்பி எம்எல்ஏஸ்க்கெலாம் நான் கேஸ் பார்த்துட்டு இருக்கேன். எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? எம்பி எம்எல்ஏ எந்த எம்பி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் நாங்கள் கேஸ் இங்கே எங்களை மாதிரி நிறைய மந்திரவாதிகள் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இது அப்பட்டமான பொய் என்று தெரிந்தும் இந்த ஜோதிடத்தை நம்பி பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கும் இந்த முட்டாள் கூட்டங்களை நான் எதை கொண்டு அடிக்க?